ஹாய் காய்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா லைவ்ல இருக்கோம்.
நான் பேசுறேன்.
நம்ம லைவ்ல இருக்கோம். ஸோ அம்மா இவளை பாருமா, அம்மா இவளை பாருமா, இவளை.
என்ன பேச விட மாட்டேங்கிறான்?
என்ன
சரி, ரெண்டு பேருமே பேசுங்க.
இவனே பேசுறான்.
போடுமா என்ன?
அழகு.
ஃப்ரெண்ட்ஸ், இதான் மீன். இதோ இவ கேமராக்கு சண்டை போடுறா.
பேசுங்க ரெண்டு பேரும்.
இதோ வாங்க, இதுதான் ப்ளூ கலர்.
கைஸ் பொய் கைஸ்.
இவ ஏமாத்துறா. இதோ பாருங்க,
இது வந்து என் மீன்.
இதோ இந்த ப்ளூ கலர் பார்த்தீங்கன்னா
என் மீன்.
என் தங்கச்சி மீன். எங்க காட்டுறா? இதோ பாருங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா என் மீன்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபுட்டு போட்டிருக்கேன், அதுக்குள்ளே சாப்பிட்ருக்கா. இங்கே ஒரு ஹாய் சொல்லு.
ஹாய்.
வாங்க, இதை பாருங்க. ஓகே, வந்து
இதுதான் fighter fish guys.
Fighter fish. So இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 60. இந்த ஜாடி பார்த்தீங்கன்னா 85. இந்த மீனுக்கு ஜாடிலாம் வாங்கல, அப்படியே ஒரு டப்பாவில் போட்டாச்சு. ஸோ லைவ் சேட் பண்ணிட்டு க்ளோஸ்அப்பில் இதோ மீன் ஃபுட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. ஏறி அந்த மீன் ஃபுட்டை
இதுதான் கைஸ் மீன் ஃபுட்டு.
தொரடி, சும்மா அப்படியே வச்சுக்கிட்டு இருக்க, திறக்காம. இங்கே பாருங்க, இவன் மூஞ்ச காட்டுறேன். ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
இதுதான் கைஸ், இதுதான் ஃபைட்டர் மீன் ஃபுட்டு. ஹாய். இதுதான் கைஸ் ஃபைட்டர் மீன் ஃபுட்டு.
இதை பாருங்க, இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இங்கே போட்டிருக்கு 90 ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். ஆமாம். so next Beta ஃபிஷ்ஷோட food பார்த்தீங்கன்னா இது இங்கே இருக்குது.
90 rupees guys.
இது பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 20 ருபீஸ் வரும். So world taxi Shankar, hi bro, hi. இனிய இரவு வணக்கம். Hi bro, thank you. Tiruchendur Tiruchendur
திருச்செந்தூர்ல
Tiruchendur தரிசனம் எல்லாம் நடக்கும் முடியுது. ஓகே ப்ரோ, அப்படியே வாங்க சேட் பண்ணுங்க எல்லாரும். 8 பேர் பார்க்குறீங்க, கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பாருங்க. லைக் லைக். நான் தளபதி, என்ஆர்எஸ் தளபதி. என்ன ப்ரோ இந்த சிம்பிள் போட்டாச்சு? லைக் பண்ணுங்க, லைக் லைக்.
ஹாய் ஹாய் எல்லாத்துக்கும் hi. World taxi Shankar hi bro. NRS Thalapathy hi hi. So மீனை பற்றி ஏதாட்டி கேட்கணுன்னாலும் கேளுங்க, லைவ்க்கு ஆன்சர் பண்ணுறேன்.
பாலா பர் பேக்கெட் ஒன்று கொடுங்க பாலா.
பைக்
ஆ வரேங்க. நல்லா இருக்கா? நல்லா இருக்கு கொஞ்சம் குழம்பு.
பைக் பைக் போட்டாச்சா? பைக் போட்டாச்சா? முதல் லைக். லைக் பண்ணுங்க guys எல்லாரும். Hi bro Goon Fox hi hi. Fry that ஃபிஷ்ஷா? No bro. இதோ இவங்க அழுவா ஃப்ரை பண்ணா பாருங்க. ஃப்ரை பண்ணோன்னா இன்னொரு வீடியோவில் பண்ணுறேன். ஓகே, உங்கள் நேரம். ஓகே, ரொம்ப நேரம் தான் ப்ரோ.
வளர்க்குற மீனை பொரிச்சுதான் ப்ரோ சொல்கிறோம்.
யாரு?
இங்கே வீடியோவில்
என்னது உங்கள் நேரம்? ஓகே ப்ரோ. ஏஸ் பார்க்குறீங்க எல்லாரும் லைக் போட்டுட்டு பாருங்கள். என்ஆர்எஸ் தளபதி மசாலா போட்டு ஃப்ரை பண்ண செம்மையாக இருக்கும். ஓகே ப்ரோ, பண்ணிடலாம். என்ன ஃபிஷ்? எந்த ஃபிஷ்ஷா bro?
Sunday Sunday.
Sunday bro. Sunday இல்லைனா வெனஸ்டே ப்ரோ. இந்த ஃபிஷ்ஷா ப்ரோ?
நீங்க கண்டினியூவா வாங்க வர்றது
இதோ இதுதான் ரெட்டு.
ப்ரோ இந்த ஃபிஷ்ஷா இல்லை அந்த ஃபிஷ்ஷா ப்ரோ?
ஆமாம். ஓகே ப்ரோ, இன்னும் லைவ்ல இருக்கீங்க எல்லாரும் லைக் போட்டுட்டு பாருங்க. லைக் லைக் போடுங்க. ப்ளூ ஃபிஷ்ஷா? இதான் ப்ரோ ப்ளூ ஃபிஷ்ஷு. இங்கே போகுது பாருங்க. எவ்வளோ பேர் இருக்குது. செடி தள்ளி வச்சுட்டு தான் பார்க்கணும்.
ப்ரோ இதுதான் bro fish.
Okay bro, ரொம்ப நேரம் bro. Bro blue fish bro, red colour. ஆமாம் ஆமாம். பார்க்குறீங்க எல்லாரும் லைக் போடுங்க கைஸ். Blue fish okay Guys.
எழுதிக்கிறதா?
Okay next.
பாருங்கண்ணா அதுல.
கைஸ் வேர்வையாக ஆகுது.
சக்கரை அரை கிலோவாக்கா இருக்குது. தக்காளி.
ஓ, இது சாம்பியன் போட்டிருக்கு bro. Like already போட்டாச்சு. Okay bro.
மொத்தம் 170 ரூபாக்கா.
Bro.
கொடுங்க.
லைக் ஆல்ரெடி ப்ரோ.
இல்லைன்னா நாளைக்கு காலையில வரைக்கும் உங்களுக்கு டைம்.
ப்ரோ நீங்கள் மூடிட்டு இருங்க ப்ரோ. என்ன ப்ரோ இப்படி பண்ணுறீங்க? சும்மா சும்மா.
ப்ரோ லைக் பண்ணுங்க ப்ரோ.
சரி ப்ரோ, அவங்கெல்லாம் போட்டுருவாங்க, நீ கம்முன்னு இருப்பாப்பா. Fish already.
Bro இந்த ஃபிஷ் யார் selection?
One fox
இது வந்து எங்கள் அண்ணா செலெக்ஷன். எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
எடுத்துக்கோங்க.
மசாலா போட்டு ஃப்ரை பண்ணலாம், செம்மையாக இருக்கும்.
இங்க இருங்க. ஐயோ, நீங்க வருவீங்க. ஓகே, வெயில் டைமா பால் சீக்கிரம் கெட்டுருது.
சூப்பர் சூப்பர். இந்த ஃபுட்டை தள்ளி வைங்க. இது பாருங்க.
சரி.
ஹாய் ஹாய் ஹாய், எல்லாத்துக்கும் ஹாய்,
வாங்கிக்கோங்க. நிஜமா நீங்க சரியா வரது இல்லைன்னு தான் நான் சரியா எடுக்கிறது.
எல்லாத்துக்கும் குட் நைட் காய்ஸ். பாருங்க,
மண்டை மண்டையா கொட்டுங்க. கட்டை வந்து ஃபாலோ பண்ண சொல்லுங்க. வேறக்கா?
சர்க்கரை.
அரை கிலோ இருங்க, அந்த பேக் பண்ணிட்டு தந்துடுறேன் உங்களுக்கு.
ஏதாட்டும் கேட்கணுன்னா கேளுங்க இந்த மீனை பற்றி. வேறு ஏதாட்டும் பண்ணலாமான்னு கேளுங்க.
மேடம், முட்டை ஷாம்பு 5 கொடுத்துருங்க.
Gun fox 011 hi bro, hi. NRS Thalapathy hi. World tax Shankar light சரி, world tax Shankar hi bro. Okay, அடுத்த நெக்ஸ்ட் லைவ் பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸை பற்றி ப்ரோ. நீங்கள் என்ன class? Fourth standard, sorry sixth standard bro. Seventh போக போகிறேன். ஸ்கூல் பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ்தான். இவனும் அங்கே தான் படிக்கிறா. இவன் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட். ஏ
நான் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன், செகண்ட் ஸ்டாண்டர்ட் போக போகிறேன்.
சரி, hi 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 hi.
ஓ மீனை காட்டவே இல்லைடா, காட்டு.
இதோ இந்த மீனை பாருங்க. ஐயோ ஸ்பூன் பண்ணிட்டேன்.
ஜூம் பண்ணு.
ஏ ஏ பண்ணியாச்சுடி.
ஜூம் பண்ணு. எப்படி இருக்கு ப்ரோ?
செம்மையாக இருக்கு.
ஷாம்பு.
150. 10 ஷாம்பு கொடுத்துட்றேன்.
பாருங்க இந்த மீனை.
இது என்னடா கொஷின் கேட்டுட்டே இருக்கா?
ஆ,
எவ்வளோ பாலா?
150க்கா.
வேறு ஏதாச்சும் கேட்கணுன்னா கேளுங்க இந்த மீனை பற்றி.
பாலா, தக்காளி சொல்லிருங்க எவ்வளோ.
ப்ரோ கொஞ்சம் இந்த மீனை பற்றியும் கேளுங்க ப்ரோ.
தக்காளி பரவாயில்லைக்கா சாமி.
நீ விடுடி.
சாமி,
ப்ரோ, நீங்க கொஞ்சம் இந்த மீனை பத்தியும் கேளுங்க, இந்த மீனை பத்தியும் கேளுங்க ப்ரோ.
நீங்க என்கிட்ட சொல்றதே இல்ல.
மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் மறக்கல, நீங்க தான் என்னைய மறந்துட்டீங்க.
நான் மறக்கல, நான் வந்து இந்த கடைக்கு தான் வருவேன். உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ஆமாம், ஐயோ.
இல்லை, இப்போ தாண்டா போகிறோம்.
மைதா மாவு எவ்வளோமா? 1 கிலோ.
ஐயோ, கொஞ்சம் லைவ் 10 மினிட்ஸ்.
எல்லாமே 10 ரூபா பாக்கெட்டா?
ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க.
ப்ரோ, அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைட் இல்லம்மா.
இந்த மீனை பாருங்களேன், ஒரு மாதிரியே இருக்கு.
எதுமா?
ஆமாம், ரொம்ப நாளாக கழிச்சு பார்த்தா அப்படியே தூங்கிடுது இந்த மீன்.
ஆமாம் ப்ரோ, இந்த மீன் வந்து என்ன மாதிரி ப்ரோ.
ஆமாம், அப்படியே இவ்வளோ மாதிரி சரியான தூங்க மூஞ்சி. ஸோ வேறு ஏதாட்டும் பார்க்கணுன்னா பாருங்க. கேமரா ஆங்கிளே ஒழுங்கா இல்லை ப்ரோ. ஃபஸ்ட்டு வேறு சேட் பண்ணுங்க. Hi bro, hi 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 எல்லாத்துக்கும் ஹாய். லைவ்ல வந்தவங்களுக்குலாம். இந்த ப்ளூ மீனை பாருங்க.
ப்ரோ, அப்படியே இந்த மீனையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
1 கிலோ மைதா மாவா?
ப்ரோ, நீங்கள் ஃபஸ்ட்டு கொடுங்க ப்ரோ ஃபோனை.
50 கிராம் இருக்காது, 10 ரூபா பாக்கெட் இருக்கும். டேய், என்னடா பிரச்சனை உனக்கு?
செடி வேறு முளைச்சிக்கிட்டு இருக்கு. போடா அந்த செடி. அதுக்கப்புறம் hi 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 gun fox, hi bro. Chat பண்ணுங்க எல்லாம். கையெடுடி. எடிட் பண்ணுமா?
ரெடிமேட்ல நாங்க பரோட்டா வாங்குறது இல்ல, வந்து சப்பாத்தி மட்டும் தான் வாங்கிட்டு.
உள்ள இது
பரோட்டா போறது இல்ல.
இது ஒரிஜினல் செடியா பிளாஸ்டிக் செடியான்னு பார்த்தோன்னா இது பிளாஸ்டிக் செடி தான்.
ப்ரோ, இது பிளாஸ்டிக் செடி, உண்மையான செடின்னு யாரும் நினச்சிடாதீங்க.
சரி ப்ரோ, யாரும் நினைக்க மாட்டாங்க ப்ரோ. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் கம்முன்னு இருங்க ப்ரோ. ஏன் ப்ரோ இப்படி?
ஒரே ஒரு நிமிஷம், நான் நம்ம முடிச்சுட்டு வந்துடுறேன்.
இது பார்த்தீங்கன்னா மெடிமிக்ஸ். சரி ப்ரோ, ஹிமாலயா ஃபேஷியல் இது ப்ரோ.
ஏன்டா இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க?
அப்படிதாம்மா.
ஏ என்ன நீ தள்ளிட்டு இருக்க?
எனக்கு கணக்கு சொல்லிடுறேன்.
ஏ இவ்வளோ தாச்சா.
30, 45, 55, 65, 72.
ஏ கையெடுமா, நீ ஏன் வந்து வந்து இங்கே குனிஞ்சுக்கிட்டு இருக்க? ஏ கம்முன்னு இரு.
காலையில கொடுத்துமா?
கொஞ்ச நேரம் ஏன் கிட்ட தர.
ஏ நீ என்னடி பண்ண போற?
எவ்வளோன்னு எனக்கு தெரியல, கணக்கு அவங்க இல்ல.
இந்தா வச்சுக்கோ. அப்படி திருப்புமா, இப்படிலாம் திருப்பக்கூடாது.
நான் வந்து டெய்லி 110 ரூபா கொடுத்துருக்கேன்.
ஏதாவது பேசுமா, சும்மா அப்படியே சில மாதிரி வந்து.
ஹாய் ப்ரோ, ஹாய் அண்ணா.
அந்த அண்ணனுக்கு டெய்லி 300 ரூபா கொடுத்துருக்கேன்.
சொல்லுங்கண்ணா.
எவ்வளோன்னு சொல்லி கணக்கு போட்டு
ஃபைட்டர் ஃபர்ஸ்ட் வாங்கினாலும் சண்டை விட்டுனா.
ஹாய் ஹாய். ஆ
Hi hi
அதான்க்கா, அந்த 150 டெய்லி 300 300 ரூபா கணக்கு
சரிண்ணா சரிண்ணா.
hi hi hi
சொல்லி கொடுத்துட்டேன். இன்னைக்கும் 300 ரூபா கொடுத்துட்டேன். இப்போ 110 ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க.
ஆ இதுதான் நம்ம வந்திருக்கு. ஹாய் சொல்லு பார்த்தோம்.
hi, good bye
வாங்கிடுச்சு காலை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலே வாங்கிட்டு போயிடுச்சு.
ஆ குட் பையா சொல்லிட்டாரு.
சரிங்களா? மித்த காசு கவுண்ட் பண்ணி தர சொல்லுச்சு.
என்ன அதுக்குள்ள
சீட்டு ஏதோ கட்டணும் அப்படின்னு சொல்லுச்சு. சம்பளமே மொத்தமா கவுண்ட் பண்ணி உங்ககிட்ட கொடுக்க சொல்லிட்டேன்.
bro.
நான் கேட்டு கொடுத்துட்றேன்.
மூஞ்ச என்னடி கேமரா கையெல்லாம் வச்சு மறைக்க, பார்க்குறவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்காதா?
Bro இந்த மீனை ப்ரோ இந்த மீனையும் பார்த்து ஏதாவது சொல்லணுன்னா சொல்லுங்க.
ஸோ ப்ரோ இது மூடி போட்டால் இப்படி தான் இருக்கும். இது பாருங்க.
இப்படிதான் ப்ரோ.
ஏம்மா தாய் என்ன ஆடப்பா தீருமே
110 ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க.
பைத்தியம்
எடு.
ஏன்டி கீழே போடுறீங்க?
நீ கம்மன் இருமா.
ப்ரோ, இப்படிதான் ப்ரோ இருக்கும்.
ஆ சரிண்ணா.
அப்போ எப்படி நான் மாற்றுவோம்
ஏன் நீ குடுடி, உன்னை யாரையும் எடுக்க சொல்லறா. ஏச்சி போடி.
ப்ரோ? இதை மூடுனா இப்படி தான் இருக்கும்.
அண்ணா 20 ரூபாய்க்கு இருக்கு, கொடுத்துட்றேன்.
அம்மா குடும்பம் காட்டணும்
ப்ரோ. இதை இங்கே பிடிச்சி தான் திறக்கணும். இப்படி பிடிச்சி மூடிக்கலாம் ப்ரோ.
இல்லைப்பா. என்ன வாய் அடிக்கிறேன்ட்டு
ஆ மிளகாத்தூள் 50 கிராம் கொடுத்துட்றேன்.
சும்மா சும்மா he he ஹேன்ட்டு பண்ணிட்டாங்க.
ரெண்டு பக்கெட்டை கொடுத்துட்றேன்.
சரி நீங்கள் எல்லாம் நல்லா தான். ஸோ இங்கே பாருங்க, க்ரீன் கலராக லைட்டாக கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. திருப்பி வைக்கிறேன். எல்லோரும் லைக் போட்டு பாருங்கள். ஹாய் ஹாய் சொல்லியாச்சு. நான் 6th standard படிக்கிறேன் ப்ரோ. 6th B bro.
ம்
வேணாம், இதையும் மட்டும் காமிக்கிறேன். ரெட்டை காமிங்க.
ஆமாம் அம்மா இதை தள்ளி வை அந்த சைடு.
நான் மாறேன்.
அந்த ரெட்டை கொண்டு போய் சொல்லு.
ஆ இது தரேன். ரெட் சின்னதா
இதெல்லாம் முதல்
ஃபிஷ் ஃப்ரை பண்ணி சாப்பிடலாமா?
ப்ரோ. இதுதான் ப்ரோ எங்கள் அண்ணா மீன்.
பாருங்க செமையாக இருக்கா? உள்ளே காட்டுறேன், இன்னும் உள்ள பாருங்க.
60, 230, 240 பால்கோவாவோட சேர்த்து.
என்னோட பாக்ஸ் மாதிரி வருது. தண்ணியில் அப்படி தான் இருக்கும்.
என்னம்மா? டேய் அந்த கடுகு பாக்கெட் எடுறா.
வேணும்
இதான்
ஓரமாக இருக்குது கைஸ்.
ஆ ஒன்று மட்டும் எடு போதும்.
ஓரமாக போகுது.
ஆ thanks.
என்ன பண்ணுது? இங்கே பாருங்க, திரும்புது பாருங்க.
Chilli chips 20 ரூபா பாக்கெட்டு.
ஏதோ பாக்ஸ்லாம் வருது. ஐயோ சும்மா வேணாம்ப்பா, கைஸ் பிளர் ஆகுது.
240 ரூபா சொன்னேன்னா
ஏய் ஏய் என்னடி பண்ணுற லூஸ் மாதிரி?
பாப்பா தட்டி.
இது நீ கையேடி ஃபஸ்ட்டு.
ஆ சரி வந்து வாங்கிக்கோங்கக்கா சொல்லிட்டு வருகிறாப்ல.
தம்பி ஓரமாக போய் இரும்பப்பா.
உனக்கு என்ன வேணும்?
இங்கெல்லாம் இரும்பக்கூடாது பாருங்க.
என்னப்பா செய்கிறேன்? இங்கே பாருங்க, உள்ள அது என்னென்னமோ மஞ்சள் கலராக இருக்குது, என்னன்னே தெரியல. இதோ அது பாருங்க. 1 வீக் கழிச்சு தான் ப்ரோ தண்ணியெல்லாம் மாற்றணும்.
அண்ணா
ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க.
ஏன்? ஓகே ஓகே, 30 ருபீஸ் இருக்கு, ரிட்டர்ன் பண்ணிடுறேன்.
இந்த மீனா மசாலா போட்டு செம்மையாக இருக்கும்.
பாப்பா சில்லி சிப்ஸ் வேணா அதுல எடுத்துக்கோமா.
லைவ்ல இருக்கிற எல்லாத்துக்கும் hi guys, hi hi hi.
Bro இதே மாதிரி அடுத்த லைவ்ல நாங்கள் லவ் பேர்ட்ஸை பற்றி போடுறோம் ப்ரோ.
ஓகே, அது எப்போ வரும்னா, இது என்னமோ மண்டேவா தேர்ஸ்டேவா, அது அடுத்த நெக்ஸ்ட்டு ஃப்ரைடே வரும் ப்ரோ.
ப்ளூ ஃபிஷ் பத்தி கேட்டிருக்காங்க.
ப்ளூ ஃபிஷ் அதெல்லாம் போட்டாச்சு. அம்மா அதை தள்ளி வை. இது ப்ளூ ஃபிஷ் இது பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல.
ம் ஆமாம்,
இதுதான் ப்ரோ ப்ளூ என்னோட ஃபிஷ்ஷு.
கையெல்லாம் வைக்கும் ப்ரோ. இது இங்க பாருங்க, அங்கேயே போகலாம். யாரா இருக்கவே மாட்டேங்குது. தண்ணி குடிக்குது.
எவ்வளோ கமெண்ட்ஸ் வந்திருக்கு.
அதுதான் கேட்கணும், கேளுங்க கைஸ். 8 பேர் தான் இருக்கீங்களா? இது ரியல் கிளாஸ் கிடையாது, பிளாஸ்டிக் தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சால்ட் வாட்டர் ஊற்றக்கூடாது. ஊற்றினோன்னா இங்கெல்லாம் ஒயிட் கலராக ஆயிரும், இங்கெல்லாம் இங்கே மேலெல்லாம் ஆயிரும். அதனால் சால்ட் வாட்டர் ஊற்றக்கூடாது, நல்ல தண்ணி தான் ஊற்றணும். இந்த ஃபிஷ் இந்த நார்மல் வாட்டர்
நார்மல் வாட்டர் தான் கைஸ் ஊற்றணும்.
இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா வச்சுக்கோங்க, பிடிக்கலன்னா வேண்டாம்,
ஆப்ஷன் தான்.
ஆப்ஷன் தான் அது. இது பார்த்தீங்கன்னா fish food fighter, pink colour fighter, இது ப்ளூ கலர் ஃபைட்டர், அது ரெட் கலர் ஃபைட்டர். சாட் பண்ணுங்க, சாட் பண்ணுங்க.
ப்ரோ இந்த மீனை பற்றி ஏதாவது கேட்கணுன்னாலும் கேட்கலாம் ப்ரோ.
என்னம்மா?
அவங்க கேட்பாங்க ப்ரோ, நீங்கள் கம்முன்னு இருங்க ப்ரோ. ரொம்ப பண்ணுறாரு ப்ரோ, பாருங்க ப்ரோ இவர். அவ்வளோதான் ப்ரோ. லைக் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ எல்லாத்துக்கும் hi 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 hi.
Hi hi hi.
அம்மா அந்த கம்முன்னு அவனை யாருமா கூப்பிட்றா?
அவ்வளோ.
இவளுக்கு என்ன ரொம்ப கேமரா வேறு பிடிக்கணும்னு சீன். ஒரு டான்ஸை போடு. இங்கே பாருங்க, டான்ஸை போடுறோம்.
ஓகே, என்ன ப்ரோ அது மண்டே வேண்டாம், சண்டே வச்சுக்கலாம் அந்த லவ் பேர்ட்ஸ் லைவ்.
லவ் பேர்ட்ஸ்க்கு எனக்கு பூனை வாங்கி தரணும்.
அதுக்கப்புறம் எது நெக்ஸ்ட் மந்த்து பூனை லைவ் வேறு இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்துடுங்க. இப்படி அனிமல்ஸ் லைவ்லாம் போட்டுட்டு போங்க நம்ம. சரியில்லை முக்கியம் போட்டு. சரி வாங்க நம்ம அப்படியே
வேற என்ன லைவ் வேண்டாம், எதை பத்தி?
ஏ நந்தி நீ புடி அந்த அப்படியே பேசிட்டே இரு, நான் போகிறேன்.
ஹாய் ப்ரோ, ஹாய் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ப்ரோ?
நான் ஃபேஸ் ரிவீல் பண்ணுவேன்.
ம் ம் சொல்லு.
ப்ரோ
உங்க ஊரு அப்படின்னு சொல்லி அப்படின்னு அவங்க கேட்குற கமெண்ட்டுக்கு பதில் சொல்லிட்டே வா. இந்த ஃபோன் எடுத்து நடந்து போ.
நம்ம வீடியோட லைக் மட்டும் 1000 அடிச்சிச்சுன்னா நம்ம ஒரு ட்ரீட் வைக்கலான்னு இருக்கோம்.
ரெண்டு பேருமே போங்க.
இவன் என்ன எல்லாத்தையும் வளைய விட்டுருக்க கைஸ்.
ஃபோன் எடுத்து
வாங்க நம்ம இப்போ இது மீனை பார்த்து எல்லாத்துக்கும் போர் அடிச்சிருக்கும்.
வெளியே போய்
இப்போ நம்ம அவுட்டரில் போய் கொஞ்சம் சுற்றி பார்க்கலாம். நம்ம கிளம்பு போ.
வாங்க ப்ரோ.
இரு.
நான் தான்
ஏய்.
ப்ரோ வாங்க, இதுதான் எங்கள் கடை. கடையை விட்டு வெளியே வந்திருக்கோம். இதுதான் பழைய ஐஸ் பட்டி.
இது காரு. காரு எப்படி இருக்கோ?
இதுதான் எங்கள் காரு.
ஆமா இங்கே வாங்க, வெளியே போகலாம். இங்கெல்லாம் அப்புறமா சுற்றி பார்க்கலாம்.
ப்ரோ வாங்க ப்ரோ, நாங்கள் அவுட்டர் தான் காமிக்கிறோம். வாங்க ப்ரோ,
அது வரைக்கும் ஒரு லைவ் போகலாம். ஆ
வாங்க ப்ரோ. இதுதான் எங்கள் ஏரியா.
ஏரியா சுற்றி காட்டிட்டு பக்கத்து ஏரியா. ஓ இதோ இங்கே பாருங்க, நேற்று தான் ஒரு மரத்தையே இங்கே வெட்டி போட்டாங்க.
ஓகே ப்ரோ, நம்ம you turn எடுத்து போகலாம்.
Hi hi,
Hi bro, hi bro. வாங்க ப்ரோ, வாங்க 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 bro.
இங்கே பாருங்க. So அதான் ஏரியா லாஸ்ட்டு.
Hi bro,
நம்ம ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு வரலாமா? ரவுண்ட்ஸ்லாம் வேண்டாம்.
hi bro, hi.
இதோ இதான் சேனல் ஓனர். பாருங்க, மூஞ்சவே காட்ட மாட்டேங்குது அது.
வாங்க ப்ரோ, வாங்க வாங்க வாங்க
இவன் அங்கேயும் இங்கேயும் சுத்துறா, எங்கேயோ.
நான் எடுத்துருக்குறேன். காய் தான் என்ன
வாங்க.
வாங்க ப்ரோ.
வாங்க. ஆமாம்,
இதுதாங்க பக்கத்து ஏரியா.
பக்கத்து ஏரியா, அந்த ஏரியா, இந்த ஏரியா, எல்லா ஏரியாவும் இருக்குது. அங்கே போகலாம். என்ன ஷேடோ ஒரு இது பெயிண்ட் அடிச்சாங்க. இப்போ போகலாம் போகலாம். எல்லாரும் லைக் பண்ணிட்டு பாருங்க. லைக் பண்ணுங்க, லைக். கைஸ் நெட் கிடைக்கல. கைஸ் நெட் கிடைக்கல. அதான் பாருங்க.
கொஞ்சம் மன்னிச்சு விட்ருங்க.
இது அந்த ஏரியா.
நாங்க இப்ப யூட்டர்ன் எடுத்து வந்துட்டு இருக்கோம்.
இதோ அங்கே நிற்கிறேன். இதோ அங்கே ஒரு ஆள் நிற்கிறாங்கல்ல, அதுதான் சேனல் ஓனர் நிற்கிறாரு.
வாங்க ப்ரோ, அவங்க சேனல் ஓனர் இல்ல, Channel madam.
எல்லாரும் லைக் பண்ணுங்க. Madam ஏதோ ஒரு ஆள்.
ப்ரோ, நானும் இங்க எங்க அண்ணாவும் ரேஸ் வைக்கிறோம்.
இவ்வளோ ஜெயிக்கணும். ஐயோ, வின் பண்ணிட்டா.
ப்ரோ, ஜெயிச்சது நான் தான் ப்ரோ.
சூப்பர்.
இதுதான் ப்ரோ கப்பு.
இதுதான் சீனை பண்ணுவாங்க. மீன் புள்ள என்ன ஆயிருக்குன்னு பார்க்கலாம்.
சரி ப்ரோ, வாங்க ப்ரோ, நம்ம இப்போ மீனே பார்க்கலாம் ப்ரோ.
எனக்கும் லைவ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நல்லா ஏதாட்டி கொஸ்டின்ஸ்லாம் கேட்கணுன்னா கேளுங்க.
ஹாய் ப்ரோ, என்ன மறந்துடாதீங்க. I am Nandi.
என் பேர் ஹர்ஷத் கிரிஷ் கைஸ். எல்லாருக்கும் பாய்.
என் பேரு நந்திதா ஸ்ரீ. சரி வாங்க, நம்ம இப்போ மீனையே போய் திரும்பி பார்க்கலாம்.
வெளியே போய் வெளியே போய் அவுட்டர் நிற்கிறது.
நீ கொஞ்சம்
வாங்க ப்ரோ. ப்ரோ, எங்க அண்ணா வரதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ. Okay, hi hi.
அவங்க வரல, எவ்வளோன்னு எனக்கு தெரியல. எவ்வளவு சம்பளம் தெரியலையே.
ஏய் இரு, நான் கொண்டு வர குச்சி.
இது மட்டும் புடி.
டேய் போட்டா.
இங்கே போகணும். ஏ அங்கே வா.
வாங்க ப்ரோ, அவுட்டருக்கு திரும்பி போகிறோம்.
கொஞ்சம் கொஞ்சம். சரி கைஸ், வாங்க. நம்ம இங்கே ஒரு நாய் வேறு இருக்குது. இருங்க, இது பிஸ்கெட் போடலாமா?
பிஸ்கெட் போடலாம்.
கூப்பிடு. அவ வரமாட்டேங்குது. அதுக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
இந்த நாய் பற்றி ஒரு ஷார்ட்ஸில் வேறு போட்டிருப்போம்.
என்ன பண்றீங்க மயில?
லைவ்.
டாக்கெல்லாம் வீடியோ எடுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது.
நான் லைவ் போகிறேன்.
லைவ் போடுறோம். லைவ் போடுறோம்.
ஐயோ, மூஞ்சி க்ளோஸ் அப்பில் காட்டுறேன்.
லைக் போடுறக்கா?
Live live.
Live போடுறோம்.
யார் இப்ப சட்டை போடாமல் வெளியே நிற்கிறா? நான் ஓடிட்டான் சொன்னோன்னே. நாய் பற்றி ஒரு வீடியோ வேறு போட்டிருப்போம். ஓஹோ, லைவ்.
பிஸ்கெட் சாப்பிட வேண்டியதானே, என்ன பண்ற பிச்சிட்டு இருக்கிற?
அது நாய்க்கு பாரு. வா, என்ன வேற நாய் பாரு.
நாயை போய் தேடலாம் வாடா.
எம்மா வா.
டேய், நான் அந்த ஏரியாவில் சுத்தும் போது ஒரு நாயை பார்த்தேன்டா.
இந்த மேடம் கூப்பிட்றாங்க. என்னம்மா செருப்பு போடலையா?
டேய், அங்க ஒரு நாய் இருக்குடா.
அம்மா அதுக்கெல்லாம் வேண்டாம்ப்பா சாமி, நீ வா.
சரி ப்ரோ, வாங்க ப்ரோ, நம்ம இன்னே போயிடலாம். Hi bro, hi.
சரி guys, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரேஸ் வைக்கலாமா?
Okay bro. Bro, இங்க இருந்து அங்க வரைக்கும் ப்ரோ.
race எது? நாங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே
என்னடா நீ இருக்க?
இது வந்தால் என் ஃப்ரெண்டு பாருங்க, மூஞ்சே காட்ட மாட்டேங்கிறான், இங்கே எங்கேயோ போகிறான்.
ப்ரோ ப்ரோ பாருங்க ப்ரோ. ப்ரோ
என் பேச்சுக்களி. சரி வாங்க, இப்போ நம்ம ரேஸ் வைக்கலாம்.
இவன் பேரு சிக்லி ப்ரோ.
நந்தி ரேஸ் சரியா? நாங்களே இங்கே கிரிக்கெட்லாம் விளாடுவோம் பாருங்க. கோடெலாம் போடுவோம், கோடெலாம் போட்டிருக்கோம் பாருங்க.
ப்ரோ, நான் சில நாள் சேருவேன், சில நாள் சேர மாட்டேன் ப்ரோ.
இதோ இதோ பாருங்க, ஒயிட் கோடு இங்கே போட்டு அங்கே புதுசாக பெயிண்ட் அடிச்சிருக்க வீட்டுக்கு பால் போயிட்டு அவங்க பாலே தர மாட்டாங்க, பால் போயிடும்.
வாங்க ப்ரோ, இப்போ
இப்போ நம்ம ரேஸ் வைக்கலாம். இப்போ பாரு, ரூல் சொல்லிடுறேன், இங்கே வா.
இருங்க இருக்கும்.
ஸோ பார்த்தீங்கன்னா இது
ராஜு.
இதோ இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
இங்க இருந்தா
இங்கேருந்து இதோ இந்த கோட்டிலேருந்து நான் பார்த்தீங்கன்னா எது ஆ
சின்ன பூனை குட்டி, சின்ன பூனை குட்டி எடுத்துட்டு சின்னதா எடுத்துட்டு வைப்போம்.
ஆ இரு இரு, வா வா. இங்கேருந்து ஃபோன் இங்கே இருக்கும். இது ஃபோன் இங்கே வச்சிருவோம். யார் வந்து ஃபஸ்ட்டு ஃபோனை தொடுறாங்களோ, ஸோ இருங்க guys. யார் பார்த்தீங்கன்னா
வீடியோ போட்டு. ஆமா,
ஃபஸ்ட்டு இந்த ஃபோனை தொடுறாங்களோ அவங்க வின்னர். ஓகேவா? வா, நைன்
ஏய் அது சொல்லுங்க.
வின்னு கைஸ், வின்னு.
நான் தட்டுட்டேன்.
ஆமாம் வின்னு. இருமா.
ஏய், எப்படி
போயிட்டான்.
சரி வாங்க, இப்போ சேட் பண்ணுங்க எல்லாரும்.
கைஸ், எங்க ஃப்ரெண்டை காணோம்.
எனக்கு திருப்பி கட்டேன். வாங்க பூனைக்குட்டி பார்க்க போகலாம். பூனைக்குட்டி பூனைக்குட்டி. ஆ ஐயோ.
போய் வீடியோ போடலாம் ப்ரோ. உள்ள நெட்டு கிடைக்க மாட்டேங்குது ப்ரோ. ப்ரோ சரி வா.
ஆ சரிண்ணே, வணக்கம், எப்படி இருக்க? இதோ அதோ ஒரு பாப்பா நிற்குது. அதான் நந்தியோட ஃப்ரெண்டு. சரி வாங்க போலாம்.
வாங்க ப்ரோ.
ஆ இந்தா நீ பேசு அப்படி.
ஹாய் ப்ரோ. அசத்தை டேர்ன் பண்றியா? இதான் டேர்ன் ஆயிடும்.
ஏய் உன் மூஞ்ச காட்டு, உன் மூஞ்ச காட்டி பேசு.
Hi bro, hi hi hi
இருமா, நான் கொஞ்ச நேரம் குளிச்சு வரேன்.
hi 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 hi
இருமா, ஒரு மணி நேரமாட்டும் ஓட்டும், அதுக்குள்ள
hi bro, hi hi bullet.
எங்கடி ஓடிட்டு இருக்க?
Hi bro, hi hi.
ஏ பைத்தியமே, எங்கடி பண்ற? பாருங்க என்னென்னத்தையோ பண்றா இவ. எனக்கு மண்டையில மண்டை கோளாறு. இங்க பாருங்க என்னத்தையும் செஞ்சுட்டு வந்தாச்சு. போனா போனு.
சென்னையில
ஆ போதும், 22. லைக் பண்ணுங்க, சேட் பண்ணுங்க. பாருங்க 30 மினிட்ஸ் இரு. சரி கைஸ், லைவ் முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு லைவோட உங்களை மீட் பண்ணுறேன். Bye guys, bye.
நான் வரேம்மா.